காலை சாப்பாட்டுக்கு ஃபிங்கர் மில்லட் புட்டு. அரைச்சி சாறு காலையிலே குடிக்கிறதுக்கு இது தாராளமாக மூணு பேருக்கு போதும். சாறு எடுத்து குடித்தா ஆளுக்கு ஒரு கிளாஸ் வரும். கருவேப்பிலை சாறு. கருவேப்பிலை நம்ம காய் வாங்கும்போது நமக்கு ஃப்ரீயாக தருவாங்க பார்த்தீங்களா, அந்த கருவேப்பிலை ஒரு இனு கூட வேஸ்ட் பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் வந்து பிச்சு போட்டு கவரில் பிடிச்சிருவேன். ஏன்னா அடுத்த நாள் சாறு எடுத்து குடிக்கலாம்ன்றதுக்காக. எப்பயுமே காய் வாங்கும்போது கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அந்த கருவேப்பிலை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆ பேண்ட் எல்லாம் பார்த்துட்டு பேண்ட் இன்னும் போட்டா பிஞ்சு என்னன்னு பார்க்க முடியல. நேரத்துக்கு எனக்கு அந்த பேண்ட் போடாம நான் போறேன். பேண்ட் கூட ஞாபகம் இல்லை. அந்த பேண்ட்டை போட்டால் எதுவுமே என்னமா நைட்டு என்ன பண்ணால் தெரியாது. பேண்ட் போடாமலே இருக்கேன்.
காலை சாப்பாடுக்கு புட்டு செஞ்சாச்சு. வெள்ளைச்சீனி யாருமே ரொம்ப சேர்க்காதீங்க சாப்பாட்டில். நாட்டு சக்கரை, வெல்லம், பனை வெல்லம் இந்த மாதிரி தான் சேர்த்துக்கணும். வெள்ளைச்சீனி சேர்க்குறது அவ்வளோ உடம்பு கெடுதியாகும். இந்த கேழ்வரகு புட்டை பார்க்கும்போது எனக்கு ஆட்டு ஈரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வதக்கும் போது இந்த மாதிரி கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரியே எனக்கு தோணும் இதை பார்க்கும்போதே. ஆட்டு ஈரல் கிடையாது, ஆட்டு ரத்தம். ரத்தம் வதக்கம் இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. நான் ரத்தம் சாப்பிட மாட்டேன், ஆட்டு ரத்தம்லாம் சாப்பிட மாட்டேன். பிடிக்கவே பிடிக்காது எனக்கு அந்த ரத்தம் மட்டும். எல்லாருமே வந்து கிடா வெட்டினா சாப்பிடுவாங்க, ஆனால் எனக்கு பிடிக்காது. மதியத்துக்கு தக்காளி சாதம் செய்யலான்னு இருக்கேன். அதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கொத்தமல்லி பிச்சு வச்சு இப்போ புதினா பிக்க போகிறேன். இப்படியே பிச்சு வச்சிட்டோன்னா அப்புறம் வெங்காயம் தக்காளி வெட்டி தக்காளி பிரியாணி செஞ்சிட வேண்டியதான். தமிழ்நாட்டிலேருந்து வாங்கின தக்காளி தான். அதனுடைய புளிப்பு சுவை நாட்டு தக்காளி பார்த்திங்களா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கிலோ இருபது ரூபா சொன்னாங்க. நான் அஞ்சு கிலோக்கு மேலே வாங்கியிருந்தேன். அஞ்சு கிலோ வாங்கியிருந்தேன். அங்கேருந்து பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி வச்சு வந்து ரொம்ப நாள் வச்சு ஒரு பத்து இருபது நாளுக்கு மேலே வச்சு சாப்பிட்ற மாதிரி உள்ள பொருளாக வாங்கியிருந்தேன். வெங்காயம்லாம் கெட்டு போகாது. பெரிய வெங்காயம் தான் கொஞ்சம் காஞ்சி போன வெங்காயமாக கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து காஞ்சி போன வெங்காயம் பிடிக்காது. ஏன்னா அது மேலே தோலே வந்து ஃபுல்லாக கருப்படிச்சு பார்த்தீங்களா, பிச்சு பிச்சு கீழே போடுற மாதிரி இருக்கும். பச்சை வெங்காயம்னா ஒரு ஒரு ரோ தான் பிரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெங்காயமே நல்லாயிருக்கும். சரி, வெயிட் போட்டாங்க, திருப்பி என்ன செய்யறது? கடைக்காரங்க என்ன சொன்னால், பெரிய வெங்காயம் வாங்கும்போது பச்சை ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள வெங்காயம், ஈரப்பதமாக உள்ள வெங்காயம் வாங்கினோம்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கணும்னாங்க. ஆனால் எண்ணெய் பொறுத்தல வந்து நமக்கு வச்சு நம்ம வந்து பத்து பதினஞ்சு நாள் வச்சு போட்டு வந்து வீட்டில் வந்து ச ஒரே நாளாக சமையல் பண்ண போகிறது. அப்படிங்கும்போது வந்து பச்சை உள்ள வெங்காயம், இந்த ஈரப்பதம் உள்ள வெங்காயம் வாங்கினா ரொம்ப நல்லது. காய காய சரியாக இருக்கும். கா ஆல்ரெடி காஞ்ச வெங்காயத்தை வாங்கினா வேஸ்ட்டு. இப்போ என்ன சொல்கிறது, போட்டாச்சு. நெக்ஸ்ட் டைம் வாங்கும்போது அந்த மாதிரி தான் வாங்கணும். நான் எப்போதுமே அப்படி தான் வாங்குவேன். ஆனால் கடைக்காரன் வந்து சொதப்பிட்டான் அன்றைக்கி. ஊருக்கு கிளம்புற அவசரத்தினால அப்படியே வாங்கியாச்சு. அதே மாதிரி சின்ன வெங்காயம் வாங்கும்போதும் சில பேர் வந்து காஞ்சு போன வெங்காயம் தான் வாங்குவாங்க. அது வந்து காஞ்சு போன வெங்காயம் நம்மளுக்கு வந்து வெயிட் நிற்கும். நிறையா வந்து ரெண்டு கிலோ அஞ்சு கிலோ வாங்கும்போது நிறையா அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஈரப்பதமுள்ள வெங்காயம் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் ரொம்ப நிற்கும். கொஞ்சம் வெங்காயம் தான் இருக்கும், கண்டிஷன் கம்மியாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். ஆனால் வந்து என்னை பொறுத்த வந்து ஈரப்பதம் உள்ள வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லா அந்த மாதிரி இருக்கும். அந்த ஈரத்தன்மை இருக்கும். காஞ்சு போனது வந்து ஈரத்தன்மை கொஞ்சம் வந்து ஈரச்சத்து குறைஞ்ச மாதிரி இருக்கும். சின்ன வெங்காயமாக இருந்தால் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி. ஸோ யாராக இருந்தாலும் பார்த்து வாங்கும்போது வெங்காயம் வாங்கும்போது இப்படியே வாங்குங்க. வெயிட் வந்து வந்து நிறையா வந்து வேணும் அப்படின்னு நினச்சினா காஞ்ச வெங்காயம் வாங்கலாம். ஈரப்பதம் உள்ள வெங்காயம் வாங்கினோம்னா வெயிட் கம்மியாக தான் இருக்கும், அளவு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு வந்து ஈரப்பதம் உள்ள வெங்காயம் கிடைக்கும். நம்ம வந்து நம்ம பத்து பதினஞ்சு நாள் வந்து வீட்டில் வந்து வச்சு வச்சு சமையல் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி காஞ்சு போன வெங்காயம்னா கூட கொஞ்சம் சருகாக போகும். சின்ன வெங்காயம் பாருங்களேன், ஒரு பத்து இருபது நாள் நான் ஒரு ஒரு மாதத்துக்கு வச்சு வச்சு பாருங்கள், அந்த வெங்காயம்லாம் கூட மாறிடும்.